UPSC தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒவ்வொரு குடும்ப பின்னணியில் இருந்து ஒவ்வொருவரும் வந்திருக்கிறார்கள். அவர் கடந்து வந்த பாதைகளினுடைய கதைகள் பலவாக இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கிற போது பழனியில் இருந்து வந்திருக்கிறார் ஹரிபிரசாத். 407வது இடம் பிடித்திருக்கிறார். வாழ்த்துக்கள் பிரதர்.
Thank you.
Palani சொந்த ஊர், அப்பா அம்மா என்ன பண்றாங்க, படிச்சதெல்லாம் எங்க, அதை பத்தி சொல்லுங்க.
நான் வந்து பழனியில் வந்துட்டு கோதைமங்கலம்ங்கிற கிராமத்துலேருந்து வந்தவன். எங்கள் அப்பா வந்துட்டு அந்த கிராமத்துலேயே வந்து விவசாயியாக இருக்கார். எங்கள் அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப். நான் 10th வரைக்கும் பழனியில் படித்தேன். அப்புறம் 11th 12th வந்து பெருந்துறையில் படித்தேன். அப்புறம் என்னுடைய காலேஜ் கிராஜுவேஷன் வந்து அக்ரிகல்ச்சர். நான் அது பொள்ளாச்சியில் படித்தேன்.
அதாவது அப்பா அம்மா விவசாய குடும்பம் அப்படிங்கிறப்போ அந்த குடும்ப சூழல் எப்படி இருந்தது, அந்த சூழல்ல இருக்கும்போது ஒரு ஐஏஎஸ் கனவுங்கிறது எப்படி வந்தது?
ஸ்டார்டிங்லேயே வந்து அக்ரிகல்ச்சர் ஆப்ஷன் வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்துட்டு எல்லாருமே ஃபார்மிங் பேக்ரவுங்கிறனால அதனால தான் நான் அக்ரிகல்ச்சர் கிராஜுவேஷனே போனேன். அப்புறம் ஆஃப்டர் my degree எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு நான் வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்வீஸில் ஒன்று போகணுன்னு ரொம்ப ஆசை. அதனால் ஆஃப்டர் கிராஜுவேஷன்லேருந்து ப்ரிப்பரேஷன் பண்ணேன். அண்டு இப்போ வந்துட்டு 4th அட்டம்ப்டில் நான் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன்.
இது ஒரு ஃபோர்த் Attempt வரைக்கும் அந்த காத்திருப்பும் இன்னைக்கு ரிசல்ட் வந்தப்போ அந்த ரிசல்ட்ல கிடைச்சிருக்கக்கூடிய அந்த வெற்றியும் எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு 3 Attempt ரொம்ப கஷ்டமாக போச்சு. அது ஃபஸ்ட்டு 2 Attempt சொல்லவே முடியல, அவ்வளோ ப்ரெஷர், அவ்வளோ கஷ்டம். அது உண்மையிலே ஃபஸ்ட் எல்லாம் ஃபெயில் ஆகும்போது கண்ணிலேருந்து அழுகை தான் வந்துச்சு. அப்புறம் இப்போது ரொம்ப சந்தோஷமாகவும் சர்ப்ரைசிங்காகவும் இருக்கு. Thank you.
இதுல வந்து நீங்க இந்த ஸ்டடீஸ் அப்படின்னு பாக்குறப்போ இங்க சென்னை வந்து இன்ஸ்டியூட்ல சேர்றீங்க, இதுல வந்து ஒரு இடம் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணீங்களா இல்ல பல இடங்கள்லமே கோச்சிங் போனீங்களா?
இல்லை, அது நிறைய இடத்துல வந்துட்டு டெஸ்ட் சீரியஸ் வந்துட்டு அட்டன் பண்ணேன். அதில் அறம்லேயும் வந்துட்டு அட்டன் பண்ணேன். இப்போது ப்ரிலிம்ஸ், அப்புறம் வந்துட்டு மார்க் இன்டர்வியூமே வந்துட்டு நிறைய இன்ஸ்டியூட்டில் கொடுத்தேன். ஒவ்வொரு இன்ஸ்டியூட்லையும் கொடுத்தேன், இங்கே அறம்லேயும் கொடுத்தேன்.
இப்போ உங்களுக்கு ஐஏஎஸ் அப்படிங்கிறது இந்த லிஸ்ட்டுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
லாஸ்ட் இயர் வந்துட்டு 435 வந்துட்டு ஓபிசிக்கு கடைசி ரேங்காக இருந்துச்சு. இந்த வருஷம் கரெக்டாக தெரில, இனிமேல் அவங்க ரேங்க் லிஸ்ட் விட்டால் தான் தெரியும்.
வாழ்த்துக்கள்.
Thank you.